தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, சொத்து குவிப்பு வழக்கை யார் விசாரிக்கலாம் என உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி முடிவெடுக்கலாம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைந்திருக்கிறார். டார்வின், வணக்கம். தொடர்பான விவரங்கள்.
தமிழகத்தில் முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் என பல்வேறு அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கு, ஊழல் வழக்கு உள்ளிட்டவற்றை பல்வேறு காலகட்டங்களில் விசாரித்த அந்த விசாரணை நீதிமன்றங்கள் அந்த வழக்குகளை முடித்து வைத்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தன. அந்த வகையில்தான் அமைச்சர் தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran ஆகியோருக்கு எதிரான இந்த வழக்குகளும் முடித்து வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் இந்த வழக்குகள் அனைத்தையும் தாமாக முன்வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதியான ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு விசாரணைக்கு எடுத்து அந்த வழக்குகளை விசாரணை செய்வதற்கென மறு விசாரணைக்கென ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் தான் முடித்து வைக்கப்பட்ட வழக்குகளுக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்தது தடை விதிக்க வேண்டும் என கோரி அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Thangam Thennarasu ஆகியோர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுவானது ஏற்கனவே நீதிபதி ரிஷிகேஷ் ராய் தலைமையிலான அமர்வில் விசாரிக்கப்பட்ட போது தலைமை நீதிபதியுடைய ஒரு உத்தரவு அனுமதி இல்லாமல் இது போன்ற வழக்குகளை மீண்டும் விசாரணைக்கு எடுக்க முடியாது, தனி நீதிபதிக்கு அந்த அதிகாரம் கிடையாது என்று ஒரு விஷயமானது வாதிடப்பட்டது. குறிப்பாக உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியின் அனுமதி பெறப்பட்டதா அந்த வழக்கு விசாரணைக்காக என்பது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றமானது கடந்த வாரம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அந்த வகையில் தான் அந்த ஒரு ஆபீஸ் ரிப்போர்ட் என்பது தாக்கல் செய்யப்பட்டது. அதில் இந்த தனி நீதிபதியானவர் தலைமை நீதிபதியிடம் கடிதத்தில் அனுப்பிவிட்டு அதிலிருந்து அனுமதி கிடைக்கும் முன்பாகவே வழக்கை விசாரணைக்கு எடுத்து விட்டார் என்று ஒரு நிலைப்பாடு என்பது தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தான் அந்த வழக்கானது மீண்டும் இன்று விசாரணைக்கு வந்தபோது பல்வேறு கட்ட வாதங்கள் வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக மனுதாரர்கள் தரப்பில் ஆஜராகி இருந்த மூத்த வழக்கறிஞரான அபிஷேக் சிங்வி இந்த விவகாரத்தில் தலைமை நீதிபதி அனுமதியை பெறும் முன்பாகவே வழக்குகளை தாமாக முன்வந்து தனி நீதிபதி விசாரணைக்கு எடுத்துவிட்டார். தலைமை நீதிபதி கடிதத்தை பார்க்கும் வரை ஏன் இந்த தனி நீதிபதியால் இந்த வழக்குகளை விசாரிக்காமல் இருக்க முடியவில்லை என்ற ஒரு கேள்வியை முன்வைத்தார். தாமாக முன்வந்து வழக்கினை விசாரிப்பது என்று ஒரு முறை இருக்கிறது, அதனை தனி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பின்பற்றவில்லை என்று அவர் ஒரு குற்றத்தை சாட்டினார். குறிப்பாக ரோஸ்டர் என்பது ஒவ்வொரு நீதிபதிகளுக்கும் குறிப்பிட்ட வகையான வழக்குகளை ஒதுக்கும் பொறுப்பு என்பது தலைமை நீதிபதிக்கு தான் இருக்கிறது. அதற்கென்று சில வரைமுறைகள் இருக்கின்றன. அந்த நடைமுறைகளை முறையாக பின்பற்றவில்லை என்றால் குறிப்பிட்ட நீதிபதி பிறப்பிக்கும் உத்தரவுகள் செல்லத்தக்கவையாக இருக்காது என்ற ஒரு விதிமுறையும் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதே வேளையில் நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் சில கேள்விகளை வைத்தார்கள். முன்னாள் மற்றும் இன்னாள் அமைச்சர்களுக்கு எதிரான ஊழல் வழக்குகளை தானாக முன்வந்து விசாரணை எடுத்துக்கொள்ள தனி நீதிபதியானவர் ஏற்கனவே எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான ஊழல் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய ரோஸ்டரில் தானே இருக்கிறார். அப்படி இருக்கையில் இந்த வழக்குகளை அவர் விசாரிப்பதை எடுப்பதில் என்ன தவறு இருக்கிறது என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். ஒரு தனி நீதிபதி ஒரு குறிப்பிட்ட வழக்கின் விசாரணையில் தனது வரம்புக்கு உட்பட்டு தாமாக முன்வந்து மீண்டும் விசாரணைக்கு எடுத்திருக்கிறார் என்றால் அதற்கு தலைமை நீதிபதியுடைய ஒப்புதல் பெற வேண்டுமா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட உயர்நீதிமன்றத்துடைய பதிவாளர் தரப்பில் ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர், தனி நீதிபதி தானாக முன்வந்து விசாரிக்கும் நடவடிக்கைக்கு தலைமை நீதிபதி தற்போது ஒப்புதல் வழங்கியுள்ளார். எனவே இந்த வழக்குகளை அவர் மேலும் தொடர்ந்து விசாரிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மனுதாரர்கள் அதற்கு கடும் ஆட்சேபனையை தெரிவித்திருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக இந்த வழக்குகளை பொறுத்தவரைக்கும் இவ்வாறு பல்வேறு சிக்கல்கள் இருப்பதால் இதை மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியின் பார்வைக்கு முன்பாக அனுப்பலாம். அவர் யார் எந்த நீதிபதி விசாரிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் முன் பட்டியலிடட்டும். ஒருவேளை தலைமை நீதிபதியே இந்த வழக்குகளை விசாரிக்கிறார் என்றால் அவரே விசாரிக்கட்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்போது உத்தரவு என்பதும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவை பொறுத்த வரைக்கும் இந்த அமைச்சர்களுக்கு எதிரான முடித்து வைக்கப்பட்ட இந்த சொத்து குவிப்பு வழக்குகளை தாமாக முன்வந்து எடுத்த ஆனந்த் வெங்கடேஷ், நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளும் தற்போது தலைமை நீதிபதி அமர்வுக்கு மாற்றப்படுகிறது. அங்கு அவர் இந்த வழக்குகளை யார் முன் பட்டியலிடலாம் என்பது தொடர்பாக முடிவெடுக்கட்டும் என்று நீதிபதிகள் உத்தரவாக பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த வழக்குகளுடைய தற்போது உச்சநீதிமன்றம் பிறப்பித்த இந்த உத்தரவு என்பது இந்த வழக்குகளானது எந்த அமர்வில் விசாரிக்கப்பட்டாலும் அதில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்பதை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம் என்றும் தற்போது நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் தற்போதைய நிலையில் தலைமை நீதிபதி முடிவெடுக்கும் வரை ஏற்கனவே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து எடுத்த அந்த அமைச்சர்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்க முடியாத ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி டார்வின். அமைச்சர்கள் வந்த மேல்முறையீட்டு மனுவில் வழக்கை யார் விசாரிப்பது என்பது குறித்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி முடிவெடுக்க அனுப்புவதே சிறந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற உத்தரவின் எதிரொலியாக சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தது உயர்நீதிமன்றம். உச்சநீதிமன்ற உத்தரவின் எதிரொலியாக சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தது உயர்நீதிமன்றம். தலைமை நீதிபதி முடிவெடுப்பார் என உத்தரவிட்ட நிலையில் அமைச்சர்கள் மீதான வழக்கு நாளை மறுநாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
தலைமை நீதிபதி முடிவெடுப்பார் என உத்தரவிட்ட நிலையில் அமைச்சர்கள் மீதான வழக்கு நாளை மறுநாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அடுத்த உத்தரவு பிறப்பிக்கப்படும் வரை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தெரிவித்திருக்கிறார். உச்சநீதிமன்ற உத்தரவின் எதிரொலியாக சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தது உயர்நீதிமன்றம்.